அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஹதீஸ் பாட வகுப்பிலே இன்றிருக்கிறோம். சென்ற ஹதீஸ் பாடத்தில் ஹதீஸ் என்றால் என்ன, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எந்தெந்த விடயத்துக்கு ஹதீஸ் என்று சொல்லப்படும் என்று தெளிவான ஆதாரத்துடன் நாங்கள் படித்தோம். இன்றைய பாடத்தில் ஏன் நபி அவர்களுடைய இந்த சொல் செயல் அங்கீகாரம் இந்த விடயங்களுக்கு ஹதீஸ் என்ற வார்த்தை குறிப்பாக பாவிக்கப்படுகிறது. அரபு மொழியில் நப, இதே போல ஹபர், இப்படி பல ஒத்த கருத்து சொற்கள் இருக்கின்றன. எல்லாமே சொல்லுதல், அறிவித்தல் என்ற கருத்தை உள்ளடக்கக்கூடிய வார்த்தைகள். இப்படி இருக்கும் பொழுது நபி அவர்களுடைய வார்த்தைக்கு நப என்று வைத்திருக்கலாமே, அல்லது ஹபர் என்று வைத்திருக்கலாமே, அல்லது கவுல் என்று வைத்திருக்கலாமே. இப்படி இருக்க ஏன் ஹதீஸ் என்ற வார்த்தை நபி அவர்களுடைய இந்த விடயங்களுக்கு குறிப்பாக சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இதற்குரிய தெளிவான விளக்கத்தை அல்லாமா ஷப்பீர் அஹ்மத் உஸ்மானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சஹீஹ் முஸ்லிமுடைய முக்கியமான ஒரு விரிவுரை இருக்கிறது, ஃபத்ஹுல் முல்ஹிம். இந்த ஃபத்ஹுல் முல்ஹிமை எழுதியது ஷப்பீர் அஹ்மத் உஸ்மானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஆனால் இந்த கிதாபை இவர்கள் முழுமையாக எழுதி முடிக்கவில்லை. அதற்கு பிறகு இந்த கிதாபை முழுமையாக ஷேக் தகி உஸ்மானி ஹஃபிதஹுல்லா அவர்கள் இந்த கிதாபை எழுதி முடித்திருக்கிறார்கள். பாகிஸ்தானுடைய மிக முக்கியமான முஃப்தியாக இருக்கக்கூடிய மௌலானா தகி உஸ்மானி, அல்லாஹ் அவருடைய ஆயுளிலே அபிவிருத்தி ஏற்படுத்துவானாக. மிக பெரிய ஒரு அறிவு கடல் அல்லாமா தகி உஸ்மானி அவர்கள் எஞ்சிருக்கக்கூடிய அந்த பகுதியை முழுமையாக எழுதி அதற்கு தக்மீலா ஃபத்ஹில் முல்ஹிம் என்பதாக பெயர் வைத்திருக்கிறார்கள். ஆக இந்த ஷரஹ் முஸ்லிமுடைய முக்கியமான ஒரு விரைவுரை தான் இந்த ஃபத்ஹுல் முல்ஹிம். இந்த ஃபத்ஹுல் முல்ஹிம்ல அல்லாமா ஷப்பீர் அஹ்மத் உஸ்மானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த நபி அவர்களுடைய வார்த்தைக்கு ஹதீஸ் என்று ஏன் சொல்லப்படுகிறது என்ற காரணத்தை தெளிவாக கூறுகிறார்கள். அவர்கள் சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சூரா லுஹாவுல மூன்று விடயத்தை குறிப்பாக சொல்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களை பார்த்து சொல்லும் பொழுது, அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா வவஜதக தால்லன் ஃபஹதா வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா என்று மூன்று விடயத்தை நபி அவர்களை பார்த்து சொல்கிறான். முதலாவது என்ன? அலம் யஜிதுக யதீமன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை ஒரு அனாதையாக பெற்றுக்கொள்ளவில்லையா? ஃபஆவா, அவன் தான் உங்களுக்கு இடமளித்தான் என்று அல்லாஹ் கூறுகிறான். எங்களுக்கு தெரியும், மனிதர்கள்ல யாருடைய தந்தை மரணித்து விடுகிறாரோ அந்த குழந்தைக்கு அனாதை என்று சொல்லப்படும். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னாலேயே அவர்களுடைய அன்பு தந்தை அப்துல்லா அவர்கள் மரணித்து விட்டார்கள். இதனால பிறப்பதற்கு முன்னாலே தந்தையை இழந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தையுடைய பாசத்தை அனுபவிக்க முடியாமல் போனது நபி அவர்களுக்கு. இதைத்தான் அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். அலம் யஜிதுக யதீமன், அல்லாஹ் உங்களை அனாதையாக பெற்றுக்கொள்ளவில்லையா? ஆனால் அந்த இரக்கத்தை அல்லாஹ் உங்களுக்கு பூர்த்தியாக்கினான். ஃபஆவா, அல்லாஹ் உங்களுக்கு இடமளித்தான் என்று ஒரு விடயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இரண்டாவது அல்லாஹ் கூறுகிறான், வவஜதக ஃபஹதா, நீங்கள் வழிகேட்டிலே இருந்தீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டினான் என்று அல்லாஹ் கூறுகிறான். அருமையானவர்களே, இந்த ஆயத்துக்கு கீழால முக்கியமான தஃசீர்கள்ல அது தஃசீருல் குர்துபியாக இருக்கலாம் அல்லது தஃசீர் இப்னு கசீராக இருக்கலாம், ஒரு விடயம் சொல்லப்படுது. என்னண்டா, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ஆடு மேய்த்து கொண்டிருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவயதிலேயே ஆடு மேய்த்திருக்கிறார்கள், விவசாயமும் செய்திருக்கிறார்கள். அஜியாத் என்ற இடத்திலே ஆடு மேய்த்ததாகவும் ஜுருஃப் என்ற இடத்திலே விவசாயம் செய்ததாகவும் சரித்திரத்திலே பதியப்பட்டிருக்கிறது. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது எல்லா ஆடுகளையும் மேய்த்து வீட்டிற்கு கொண்டு வரும் பொழுது அவர்களுக்கு பாதை மாறிவிட்டது. சரியான பாதையின் ஊடாக செல்லாமல் வேறு பாதையின் ஊடாக நபி அவர்கள் சென்று விட்டார்கள். இப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழி தவறி சென்று விட்டார்கள் என்ற காரணத்தால உள்ளுணர்வை அல்லாஹ் நபி அவர்கள் ஏற்படுத்தி சரியான பாதையை காட்டிக் கொடுத்தார். பிறகு அந்த ஆடுகளை சரியான பாதையின் ஊடாக கொண்டு வந்து உரியவர்களிடத்திலே ஒப்படைத்தார்கள். இதைத்தான் அல்லாஹ் இந்த இடத்திலே சொல்லி காட்டுகிறான். உங்களுக்கு வழி தவறியது நேர்வழியை காட்டியது அல்லாஹ் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். மூன்றாவது அல்லாஹ் கூறும் பொழுது வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா, அல்லாஹ் உங்களை ஏழையாக பெற்றுக்கொண்டான், அவனே உங்களை சீமானாக ஆக்கினான், தேவையற்றவனாக ஆக்கி வைத்தான் என்று அல்லாஹ் நபி அவர்களுடைய ஒரு அருட்கொடையை பற்றி கூறுகிறான். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதுமே ஏழ்மையை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். உஹது மலையை தங்கமாக்கி தரவா என்று அல்லாஹ் கேட்ட சந்தர்ப்பத்திலும் நபி அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் திர்மிதியுடைய ரிவாயத்தை வருகிறது, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள், அல்லாஹும்ம அஹ்யினி மிஸ்கீனா வ அமித்னி மிஸ்கீனா வஹ்ஷுர்னி ஃபீ ஜும்ரத்தில் மசாகீன். யா அல்லாஹ், என்னை ஏழையாக வாழ வைப்பாயாக, ஏழையாகவே மரணிக்கச் செய்வாயாக, மறுமையுடைய நாளில் ஏழைகளுடைய கூட்டத்திலே என்னை ஒன்று சேர்ப்பாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழ்மையை விரும்பியிருக்கிறார்கள். ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழையாக இருந்தார்கள். அல்லாஹ் கூறுகிறான், வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா, நீங்கள் ஏழையாக இருந்தீர்கள், அல்லாஹ் உங்களை சீமானாக ஆக்கினான். பின்னால ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏராளமான கனிமத்துடைய பொருட்கள் கிடைத்தன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரிடத்திலும் தேவையுடையவனாக நபி அவர்களை அல்லாஹ் ஆக்கவில்லை. அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் செல்வங்களை கொடுத்தான். ஆனாலும் அவர்கள் அதை தனக்காக வைத்துக் கொள்ளவில்லை, எல்லாவற்றையும் அல்லாஹுடைய பாதையிலேயே செலவழித்து விடுவார்கள். நபி அவர்களுடைய கொடைத்தன்மையை போல வேறு யாருக்கும் கொடுக்கப்படவில்லை என்று தான் சொல்ல முடியும். ஹயாத்து சஹாபாவில் வருது, இதே போல இப்னு அசாக்கீர்ல வருது. ஹுனைனுடைய யுத்தம் முடிந்ததற்கு பிறகு ஏராளமான யுத்த பொருட்கள், கனிமத்துடைய யுத்தத்துடைய வெற்றி பொருட்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து சேர்ந்தன. ஜிஅரானா என்ற இடத்துல இந்த எல்லா யுத்த பொருட்களையும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்று திரட்டினார்கள். மலை அளவுக்கு தங்க காசுகள், தீனார் திர்ஹங்கள் ஒன்று திரட்டப்பட்டிருந்தன. இதே போல பாலைவனத்திலே அந்த பள்ளத்தாக்கு நிரம்பும் அளவுக்கு கால்நடைகள் இருந்தன. இந்த சந்தர்ப்பத்தில் சஃப்வான் இப்னு உமையா மக்காவில் இருந்த மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வருகிறார். அந்த நேரத்தில் அவர் Islam த்தை ஏற்றிருக்கவில்லை. இந்த வெற்றி பொருட்கள், இந்த கனிமத்துடைய பொருட்களை பார்த்ததும் அவருக்கு ஆச்சரியம் ஏற்பட்டது. குறிப்பாக அந்த பள்ளத்தாக்கிலே நிரம்பி வழியக்கூடிய கால்நடைகளை, ஆடுகளை இவர் கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டே இருக்கிறார். இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து விட்டார்கள். உடனே சஃப்வான் இப்னு உமையாவை பார்த்து கேட்கிறாங்க, யா அபா வஹப் யுஅஜிபுக ஹாதா ஷஅப். அபூ வஹபே, சஃப்வான் இப்னு உமையாவின் புனை பேர். இந்த வார்த்தையின் மூலமாக நபி அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? யுஅஜிபுக ஹாதா ஷஅப், அபூ வஹபே, என்ன உங்களுக்கு இந்த கால்நடைகள் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறதா? இவர் சொன்னார், எப்படி ஆச்சரியத்தை ஏற்படுத்தாமல் இருக்க முடியும்? இந்த அளவுக்கு கால்நடைகளை என்னுடைய வாழ்நாளில் நான் கண்டதும் கிடையாது என்று சொன்னார். சொன்னது ஏழை அல்ல, மக்காவிலே இருந்த மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர். அவர் எத்தனை விடயங்களை பார்த்திருப்பார், ஆனாலும் இப்படி ஒரு காட்சியை நான் வாழ்நாளிலே கண்டது கிடையாது என்று சொன்னவுடன் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃப்வான் இப்னு உமையாவை பார்த்து சொன்னார்கள், யா அபா வஹப் ஹுவ லக வமா ஃபீ. இந்த பள்ளத்தாக்கு நிரம்பும் அளவுக்கு எவ்வளவு கால்நடைகள் இருக்கின்றனவோ அவை அனைத்தையும் நான் உங்களுக்கு தந்துவிட்டேன் என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், யாருக்கு இந்த மனது வரும் அருமையானவர்களே? உடனே அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ் மா தாபத் நஃப்ஸு அஹதின் பிமிஸ்லி ஹாதா இல்லா நஃப்ஸு நபியின். இந்த அளவுக்கு தாராள தன்மையுடைய ஒரு உள்ளம் இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக அது ஒரு நபியுடைய உள்ளமாகத்தான் இருக்கும் என்று சொல்லி ஷஹாதத் கலிமாவை ஏற்று ஃபஅஸ்லம மகானஹு, அதே இடத்தில் Islam த்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொடைத்தன்மை இவ்வாறு இருந்தது. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவிதையாக படிப்பார்கள், லஹு ராஹத்துன் லவ் அன்ன மிஅஷார ஜூதிஹா அலல் பர்ரி லஸாரல் பர்ரு அந்தா மினல் பஹ்ரி. சொல்வார்கள், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கொடை தன்மையை பத்தாக பிரித்து அதில் ஒரே ஒரு பகுதியை பூமிக்கு கொடுத்து விட்டால் கடலை விட பூமி அதிகம் கொடை கொடுக்கக்கூடியதாக மாறிவிடும் என்று கூறுவார்கள். அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொடைத்தன்மை இருந்தது. ஆகவே அல்லாஹ் பின்னுக்கு செல்வ செழிப்பை நபி அவர்களுக்கு கொடுத்தாலும் தனக்காக வேண்டி நபி அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. எல்லாவற்றையும் சஹாபாக்களுக்கு, ஏழைகளுக்கு தாராளமாக கொடுத்து உதவக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆக இப்படி மூன்று விடயத்தை சொல்லிவிட்டு அல்லாஹ் இன்னும் மூன்று விடயத்தை நபி அவர்களுக்கு செய்யுமாறு வலியுறுத்துகிறான். ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர், எனவே அனாதைகளை கண்டால் அவர்களுடன் நீங்கள் கடுக்கடுத்த முறையிலே நடந்து கொள்ள வேண்டாம். நீங்கள் அனாதையாக இருக்கும் பொழுது அல்லாஹ் உங்களுக்கு இடமளித்தான், அல்லாஹ் உங்களை அரவணைத்தான். எனவே நீங்கள் அனாதைகளில் யாராவது ஒருவரை கண்டால் அவரை நீங்கள் கடுக்கடுத்த முறையிலே நடந்து கொள்ள வேண்டாம், அவருக்கு நீங்கள் இடமளியுங்கள், அரவணையுங்கள். வஅம்ம ஃபலா தன்ஹர். இதே போல யாராவது கேட்டு தர்மம் கேட்டு வந்தால், யாசகம் கேட்டு வந்தால் அவரை நீங்கள் விரட்ட வேண்டாம். வ அம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ். மூன்றாவதாக அல்லாஹ் கூறுகிறான், உமது இரட்சகனுடைய அருட்கொடைகளை மக்களுக்கு அறிவியுங்கள், எத்தி வையுங்கள், சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த சொல்லுங்கள் என்பதற்காக அல்லாஹ் பாவிக்கக்கூடிய வார்த்தை ஃபஹத்திஸ், ஹத்தீஸ் என்ற வார்த்தையை பாவிக்கிறான். எனவே நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அருட்கொடைகளை மக்களுக்கு சொல்லுங்கள் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் பயன்படுத்திய வார்த்தை ஹத்தீஸ். இந்த ஹத்தீஸில் இருந்து தான் ஹதீஸ் என்ற வார்த்தை வந்திருப்பதாக ஷபீர் அஹ்மத் உஸ்மானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அழகான ஒரு விளக்கத்தை கூறுகிறார்கள். இதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைக்கு ஹதீஸ் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு என்ன காரணம்? அல்லாஹ் அந்த வார்த்தையை நபி அவர்களுடைய விடயத்திலே பாவித்திருக்கிறான், அதனால தான். ஆக ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா வார்த்தையும் ஹதீஸ் தான். ஏன்? நபி அவர்கள் தங்களுடைய மனோ இச்சையின்படி பேச மாட்டார்கள். சூரா நஜ்ம் அத்தியாயம் 53 வசனம் 3 அல்லாஹ் கூறுகிறான், வமா யன்திகு அனில் ஹவா. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனோ இச்சையின் பிரகாரம் பேச மாட்டார்கள். இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. அவர்கள் பேசுவதெல்லாம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வஹி அறிவிக்கப்படக்கூடிய விடயத்தை மட்டும் தான் என்று அல்லாஹ் தெளிவாக கூறுகிறான். ஆக நபி அவர்களுடைய நாவிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் வஹி தான். ஆகவே நபி அவர்கள் தங்களுடைய மனோ இச்சையின்படி பேச மாட்டார்கள். அதனால நபி அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரம், வெளித்தோற்றம், குணாதிசயங்கள் எல்லாமே ஹதீஸுக்குள்ளால் உள்ளடங்கும். ஆகவே ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை முழுமையாக விளங்கி அமல் செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.